நெல் சாகுபடியில் அதிகமான லாபம் பெற முடியாது என்பது முந்தைய காலங்களில். தற்பொழுது திருந்திய சாகுபடி முறையான செம்மை நெல் சாகுபடி நுட்பங்கள் நெல் சாகுபடி செய்யும் உழவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது என ஆசிரியர் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற திருச்சி மாவட்டம் தெற்கு மயிலம்பாடி திரு பழனிவேலு அவர்கள் கூறுகிறார்.
இப்போ வந்து புதுசாக வந்திருக்கக்கூடிய இந்த நடவு மிஷினுக்கு ஏற்ற எப்படி நாற்று போடுறதுங்கிற சொல்லும் பொழுது இந்த ட்ரே தான் அதுக்கு பிரதானம். இந்த ட்ரே வந்து ஊற்றும்போது ஒவ்வொருத்தரும் துவாரம் வச்சுருக்கிறாங்க. இந்த துவாரம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, தண்ணி பூவாளியால் ஊற்றும் பொழுது அந்த தண்ணி போதுமான அளவு தட்டில் இருந்துக்கிட்டு மீதியெல்லாம் கீழே விழுந்து, அதுக்காக தான் இதை வச்சுருக்கிறாங்க. இந்த ட்ரே வந்து ஒரு ஏக்கருக்கு 70லேருந்து 80 ட்ரே இருந்தால் போதுமானது. இப்போ இதில் எப்படி மண்ணை நிரப்ப போகிறோம், அந்த மண்ணில் என்னென்ன கலக்க போகிறோங்கிறத இப்போ நான் சொல்ல போகிறேன் பாருங்கள். இது வந்து கொள்ளெடுத்த மணல். இந்த கொள்ளெடுத்த மணலில் 8 சிமெண்ட்டு சாக்குக்கு ஒரு சிமெண்ட்டு சாக்கு நம்ம குப்பையை வந்து நல்லா பொடுசாக்கி அதை கலந்துக்கணும். போய் கலந்தது தான் இது. அதோட 2 பொட்டலம் அசோஸ்பைரில்லம் பாஸ்போபாக்டீரியா அப்படியே கலந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ட்ரேயில் அப்படியே நிரப்புறோம். அந்த அளவு நமக்கு கட்டை ஒன்று கொடுத்துருக்குறாங்க பிளாஸ்டிக்கில். அதில் 10 அங்குலம், அதாவது ஆழம் எவ்வளோ இருக்கணும், அதில் நெல் போடுற அளவுக்கு என்ன இருக்கணுங்கிறது கொடுத்துருக்காங்க. இதை வச்சு மெதுவாக அப்படி இழுத்துக்கிட்டு போனோம்னா சமமாக எழுது இந்த ட்ரே. இந்த பள்ளம் பள்ளி உள்ளிக்கு திரும்ப இருக்கிற மண்ணை இப்படி எடுத்து போட்டு திரும்ப ரெண்டாவது தடவை வலிச்சிட்டோம்னாக்கா மீதி இருக்கிற மண்ணெல்லாம் வெளியில் கொட்டிடணும். இப்போ இது இப்போ சமமாக வந்துருச்சு. நாற்று போடுறதுக்கு ட்ரே ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது போல் ஒரு 75-80 ட்ரேயை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்ட பிறகு விதை நெல் நம்ம ஒரு 24 மணி நேரத்தில் 48 மணி நேரம் ஊற வச்சா நல்லாயிருக்கு. முளை கட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படியே எடுக்கிறோம். இந்த மாதிரி சாக்கில் போடுறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அது மாதிரி நம்ம உலர வச்சுட்டா போதும். இந்த ட்ரே அடுக்கி வச்சுருக்கிறோம். இந்த ட்ரே வந்து 14 ட்ரே இருக்குது. இந்த ட்ரேயை வந்து அங்கிட்டு இங்கிட்டு நகராமல் இருக்கிறதுக்காக அலுமினிய ஃபேம் இந்த பக்கம் அந்த பக்கம் கொடுத்துருக்குறோம். கொடுத்துட்டு இப்படி அடிக்கிட்டோம். இப்போ அந்த பூவாளியால் இந்த மணலில் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு ஈரப்படுத்தணும். ஈரப்படுத்திக்கிட்டே போகணும். நல்லா ஒரு சலும்பை ஊற்றணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த தண்ணியில் ஊறினதோடு இருக்குது. நம்ம இப்படி போட்டோம்னாக்கா நல்லா முளைப்புத்திறன் கிடைக்குது. இப்போ அதுக்கப்புறம் விதை பாகக்கூடிய எந்திரத்தில் எப்படி போடுறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் புதுசாக வந்திருக்கக்கூடிய நெல் விதை நெல் போடக்கூடிய ஒரு எந்திரம்.
இதில் வந்து நெல்லை வந்து நம்ம போதுமான அளவு போட்டுக்கிட்டு இப்போ 14 ட்ரேக்குரிய நெல்லை நம்ம இதில் நிரப்பிட்டோம். நிரப்பின பிறகு அது கீழே உழுவாமல் இருக்கிறது அங்கிட்ட ஒரு லாக் இருக்குங்க. அந்த லாக்கை எடுத்து விட்டுட்டு இழுத்துக்கிட்டே போனோம்னாக்க ஒரே சீராக நெல் விழும். இந்த நெல் வந்து 14 ட்ரேக்கும் போதுமானதாக இருக்குது. அந்த லாக்கை எடுத்து விட்டு இது அப்படியே லேசாக இழுக்கணும். பாருங்க, ஒரே சீராக விழுவுது. கரெக்டாக கையால் போட்டோம்னாக்க வேறு நெல் கூட போயிடும், ஒரு இடத்துல குறைச்சி நிற்கும். இதை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே சீராக இருக்கிறதுனால முளைப்பு திறன் எல்லாம் கரெக்டாக இருக்குது. மிஷினில் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிசுறும் இல்லாமல் எல்லா தூளியும் நெல் அந்த விதை நாற்று வந்து ஊன்றதுக்கு வசதியாக இருக்குது. அப்படிங்கிறது தான் இதனோட மெக்கானிசம். விதை நெல்லை வந்து அந்த ட்ரேயில் போட்டுட்டோம். ட்ரேயில் போட்ட பிறகு நல்ல முளைப்பு திறன் வரணும்னாக்கா அது மேலே நம்ம தூளாக்கப்பட்ட குப்பை, அந்த குப்பையை லேசாக தூவிட்டோம்னா நெல் பூரா அப்போ அப்படியே அதான் மூட்டம் போகிறது மாதிரி செய்யறது மாதிரி தான் சீக்கிரத்தில் லேசாக மேலால் அப்படியே தூவி விடணும். இது தூவிட்டோம்னாக்க முளைப்பு திறன் அதிகமாக இருக்கிறது. எந்த நெல்லுமே பழுது இல்லாமல் முளைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தர்றதுக்காக இப்போ நம்ம குப்பையை மேலே போடுறோம். குப்பையை போட்டுட்டு இப்போ நம்ம இதை எடுத்து மூட்டம் போடணும். மூட்டம் போடுறதுக்கு அந்த ட்ரேயை எடுத்து இப்போ நம்ம இதை மாற்றி எடுக்கணும். அதுதான் முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது மேலே இப்படி வச்சோம்னாக்க இந்த கீழே இருக்கிறதுல ட்ரேயில் வந்து அந்த நெல் ஒட்டிக்கும். அதனால் இப்படி ஒன்று அடுக்கணும்னாக்க எந்த விதை நெல்லுக்கும் பாதிப்பு இல்லாமல் நல்லா முளைப்பு திறன் வரக்கூடிய அளவுக்கு இருக்கும். இப்படி அடிக்கிட்டு இப்போ இதுக்கு மேலே நம்ம ஈர சாக்கை எடுத்து கவர் பண்ணணும். இது ஏன் இப்படி போகிறோம்னு கேட்டிங்கன்னா நெல் உணராமல் நல்ல முளைப்பு திறனோடு வரும். போட்டுட்டு அப்படியே கவர் பண்ணி வச்சிடணும். இப்போ இது வந்து ஒரு 24 மணி நேரத்துலேருந்து 48 மணி நேரம் வரையிலும் வச்சுருக்கணும். இப்போ நம்ம 48 மணி நேரம் அங்கே வந்து ஒரு மூடாக்கு போட்டு அது முளைப்பு திறனை அதிகப்படுத்திட்டு தான் அங்கே வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் அதை அப்படியே எடுத்துக்கிட்டு வந்து இந்த மாதிரி வரிசையாக அடிக்கிறணும். வயலில் அடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வயலை நல்லா சேர்பட உழுதுட்டு அப்படி வச்சுருந்தோம்னாக்கா ஈரம் வந்து கப்புன்னு அப்படியே இருந்துக்கிட்டு இருக்கும். நல்லா நெல் வந்து ஜோராக முளைச்சி வரும். இல்லை நம்ம வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா வெள்ளி குருத்து மாதிரி இருக்கும். எடுத்துக்கிட்டு வந்து வச்சோம்னாக்கா இங்கே வந்து வச்ச பிறகு அன்றைக்கு கடுமையான வெயில் வரலாம் அல்லது மழை பெய்யலாம். அதுலேருந்து இதை பாதுகாக்கிறதுக்கு ஒரு 24 மணி நேரத்துக்கு மட்டையை எடுத்து நம்ம மேலே வச்சு அப்படியே மூடாக்கு போட்டுடணும். போட்டுட்டு இப்போ சாயந்தர நேரம் ஆச்சுன்னா திறந்து விட்டுறலாம். ஏன்னா பகல் நேரத்தில் தான் அந்த வெயில். மழை வர மாதிரி இருந்தால் ராத்திரிலையும் நம்ம அதை போட்டிருந்தோம்னா தான் அந்த பழுது இல்லாத ஒரு நாற்று நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி போட்டிருக்கும் பொழுது 17 நாளையில் அதுக்கு வேண்டிய உரங்கள் ஏதாவது தேவைப்பட்டதுனாக்கா மேலாவில் நம்ம டிஏவி பொடி செஞ்சு கொஞ்சம் லேசாக அப்படி போடலாம். அப்படி போட்டோம்னாக்கா ஒரே சீராக நமக்கு தேவையான நாற்று 15லிருந்து 16 17 நாளுக்குள்ளே நமக்கு வளர்ச்சி வந்துடுது. வந்த பிறகு இந்த ட்ரேயை எடுத்துக்கிட்டோம்னாக்கா இதை அப்படியே எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கிறதுனால தான் இந்த ட்ரேயை வந்து மெத்தட் நம்ம கொண்டு வந்திருக்கோம். திருந்திய நெல் சாகுபடி முறை வந்ததுலேருந்து நாங்கள் விவசாயத்தை அதே முறையில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இந்த ஆள் பற்றாக்குறை காரணமாக அந்த திருந்திய நெல் சாகுபடிக்கு கூட நடுறதுக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது எங்கள் பக்கம். அதுக்கு காரணமே அந்த 100 நாட்கள் வேலைன்னு சொல்கிறாங்களே அதுதாங்க. அதனால் நாங்கள் இப்போ எல்லாம் மிஷினரியாக மாறிக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஆடு ஒரு 43ங்கிற விளைச்சல். அடுத்த வாரத்தில் அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. ஆகஸ்ட் 15 தேதியில் நாங்கள் நாற்று போட்டோம். 15லேருந்து 20 நாளுக்குள்ளே அந்த நெல் நடவு மிஷின் இருக்கிறதுனால அதுக்குள்ளே அதில் வச்சு செஞ்சால் தான் சரியாக இருக்கும். அதுக்கு மேலே நாற்று வளர்ந்துட்டோம்னாக்க நாற்று நடும்பொழுது அந்த தோகையை மண்ணில் மடக்கி கொடுத்துருது. அதனால் நாங்கள் 17 நட்டோம். இதை 17 நட்டதுனால தான் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. சென்ற ஆண்டு நடவு மிஷின் வாங்குறதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த மார்க்கர் கருவின்னு ஒன்று கொடுத்தாங்க. அதை வச்சு தான் ஒற்றை நடவு நட்டோம். ஒற்றை நடவும்போது ஒரு நாற்றுக்கு மேலே 2 நாற்று நட்டாலும் நல்லா வருது. ஆள் ஏற்கக்கூடிய, அதாவது பெட்ரோலில் ஆள் தள்ளிக்கிட்டு செல்லக்கூடிய நாற்று நடக்கூடிய எந்திரம் வாங்கியிருக்கிறோம். அந்த எந்திரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 லட்சம் விலை மதிப்புடையது. ஆத்மாங்கிற திட்டத்தின் கீழ் அரசாங்கத்தில் ஒரு 50% மானியம் கொடுத்ததுனால எங்களுக்கு 1.25 1.30க்குள்ளே அடக்கம் ஆயிடுச்சுங்க. அது இல்லாட்டினாக்கா எங்களால் அந்த தடவை விவசாயமே பண்ண முடியாது. சென்ற ஆண்டு அதை வச்சு தான் நடவு நட்டோம். கிட்டத்தட்ட எங்களுக்கு ஆட்கள் நடுறதை விட அதில் வந்து ஒரு 5 மூட்டை அதிகமாக நெல் கிடச்சிது. அப்படின்னா ஒரு 300 கிலோ நெல் கிடச்சிது. சென்ற ஒரு போகத்தில் போடும் பொழுது ஏக்கர் வந்து 2400 கிலோ எங்களுக்கு கிடச்சிது. அடுத்தது வந்து களை பறிக்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. அதுலேயும் கூலி பிரச்சனை, கூலி ஆட்கள் பிரச்சனை தான். அதற்காக களை பறிக்கிறதுக்கு ஒரு மிஷின், அது வந்து நாங்கள் ஒரு செகண்ட் ஹேண்டில் தான் இப்போ வாங்கியிருக்கோம். நம்ம லால்குடி தாலுக்காவுக்கு இப்போ தான் வரப்போகுதுன்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்கும் அப்ளை பண்ணியிருக்கிறோம். அது மானியத்தில் வந்ததுனாக்கா ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த மாதிரி பார்க்கும் பொழுது இன்றைக்கி 85 நாள் ஆகுதுங்க இந்த நட்டு. 90க்குள்ளே அறுக்கணும். எப்போதுமே கார் நெல் வந்துன்னா 80-85 நாள் தான். ஒரு 5 நாள் முன்னாடி பின்னாடி போகும் நட்டுறணும். நாங்கள் தண்ணி எப்படி விட்றோம்னா காய்ச்சலும் பாய்ச்சலும் விட்றோம். அது வேறு. அதிகமாக தண்ணி தேக்கினோம்னாக்கா புகையானுக்கு வந்து நல்லா சாக்லேட் சாப்பிட்ற மாதிரி வந்துடும். அதனால் நாங்கள் காய்ச்சலும் பாய்ச்சலும், இப்போ தண்ணி இன்றைக்கி விட்டோம்னாக்கா நாளை தண்ணி இருக்கக்கூடாது, நாளை மறுநாள் தான் விடுவோம். 24 மணி நேரத்துக்கு ஒருக்கா விட்றதுக்கு பதிலாக 48 மணி நேரத்துக்கு ஒருக்கா தான் தண்ணி பாய்ச்சுறோம். இந்த கிணறு பாசனம், ஆற்று பாசனம் எல்லாம் எங்களுக்கு இருக்குது. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 6.5 ஏக்கர் இருக்குது. அதுலேயும் நாங்கள் தண்ணி பாய்ச்சும் பொழுது காவேரி ஆற்றுல தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு நிறைய விட்றது இல்லைங்க. குறிப்பிட்ட அளவு தண்ணி விடுவோம். அதை அப்படியே இஞ்சின பிறகு அடுத்த தண்ணி பாய்ச்சறது. இப்படி பாய்ச்சதுனால தான் பூச்சியிலேருந்து நாங்கள் கொஞ்சம் விடுபடுறோம். மருந்து அடிக்கவே இல்லை. ஆனால் எல்லோரும் ஆச்சரியப்படுவாங்க, குருவைக்கு மருந்து அடிக்காமல் விவசாயம் பண்ணுறது இப்போ தான். அதுக்கு என்ன முழு காரணம்னு கேட்டிங்கன்னா இந்த வரிசை நடவு, அதாவது அந்த திருந்திய நெல் சாகுபடி தான் அப்படிங்கிறத நாங்கள் உறுதியாக சொல்ல முடியும். இப்போ அதை பார்த்துக்கிட்டிங்கன்னா 85 நாளையில், அதாவது கருது வந்து 40-45 நாள் அறுவடை பண்ணணும்.
4 மூலையும் கருது வந்தால் 40 நாள் அறுக்கணும். இதுதான் எங்கள் பெரியவங்களாம் சொல்லி வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்குற நம்ம நெல் வந்து இப்போ 40 நாள் ஆயிடுச்சு. இன்னொரு 5 நாள் 45 நாள் அறுவடை பண்ணிவிடுவோம். இந்த செம்மை நெல், அதாவது திருந்திய நெல் சாகுபடி முறையில் நாங்கள் சாகுபடி பண்ணியிருக்கும் பொழுது எங்களுக்கு 40 மூட்டை சென்ற ஆண்டு சம்பாவிலே கிடச்சிதுங்க. இப்போ கார் நெல் எப்போதும் அதிகமாக கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா சூரிய ஒளி வெளிச்சம் வந்து இதுக்கு அதிகம். இந்த சீசனில் பயிர் பண்ணுறது விவசாயிகளுக்கு ஒரு போனஸ் கிடச்சது மாதிரி. இதே இது பார்த்திங்கன்னா அடுத்த பருவத்தில் பார்த்திங்கன்னா மப்பும் மந்தாரமாக இருக்கும், பூச்சி தொந்தரவு நிறைய இருக்கும். இந்த பருவத்தில் எங்களுக்கு பூச்சி தொந்தரவு அதிகம் இருக்காது. அப்படி இருந்ததுன்னா அந்த விவசாயினுடைய கோளாறு தானே தவிர கிளைமேட் கோளாறுன்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் யூரியா அதிகம் போட்டாங்கனாக்கா கண்டிப்பாக பூச்சி அடிக்கும். எங்களுக்கு அந்த பழைய முறையை பார்த்தீங்கன்னாக்கா ஆளுங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 ஆளை விட்டால் தான் ஒரு ஏக்கர் நடவு செய்யும். பயிரை நிறைய வச்சிரும். அதுக்கு நெல் போடுறதே நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 30 கிலோ நெல் விதை நெல் தேவைப்படுது. நீங்கள் 30 கிலோ விதை நெல் தேவைப்படுறத அந்த கணக்கு பண்ணி பார்த்தோம்னாக்கா இந்த நெல்லுக்கு 10 கிலோ எங்களுக்கு போதும். இப்போ யாரும் 7 கிலோ போதும், நான் கூட 1 கிலோ வைக்கிறோம். அதிகமாக யாருமே 10 கிலோவுக்கு மேலே போடுறதே கிடையாது. இதை விட திருந்திய நெல் சாகுபடி போகும்போது 2 கிலோ போதுங்கிறாங்க. ஆனால் 2.5-3 கிலோ வச்சு நட்டு பார்த்தோம், அதுவும் நல்லா இருக்குது. இருந்தாலும் லேபர் பிரச்சனைனால தான் நாங்கள் அந்த மிஷினுக்கு மாறினோம். இந்த ஈல்டை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து 1800 கிலோ தான் கிடைக்கும். அதாவது 30 மூட்டை 60 கிலோ மூட்டையில் 30 மூட்டை தான் கிடைக்கும் அந்த சாதாரண நடவில். இப்போ எங்களுக்கு கிட்டத்தட்ட 2400 கிலோ கிடைக்கிது. 40 மூட்டை நெல் நல்ல பலன் இருக்குது. மக்கள் அதை அதிகமாக விரும்புகிறாங்கிறத சொல்லிக்கிறாங்க. இந்த மகசூல் இப்படி கிடைக்கிறதுனால ஒரு விவசாயி வந்து ஒரு 3 மாதம் காத்திருந்து ஒரு நல்ல மகசூல் கிடைக்கும் பொழுது ஏன் திருந்தி நெல் சாகுபடி பண்ணக்கூடாது? கண்டிப்பாக அந்த நெல் முறைக்கு எல்லோரும் மாறுறாங்க, மாறிக்கிட்டும் இருக்கிறாங்க. அதுக்குரிய ஆலோசனை கேட்டுக்கிட்டு இருக்காங்க, நாங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
பயிர் சாகுபடியில் சிக்கன நீர் பயன்பாட்டிற்கு சொட்டு நீர் பாசனம் ஒரு சிறந்த தொழில்நுட்பம் என பல உழவர்கள் சொட்டு நீர் பாசன அமைப்பை ஏற்படுத்தி பயன்பெற்று வருகின்றனர். இந்த சொட்டு நீர் பாசன அமைப்பை இலவசமாக செயல்படுத்தி வருகிறது வேலூர் மாவட்டம் தெக்குப்பட்டு பூமி இயற்கை வள பாதுகாப்பு மையம். இது குறித்த விரிவான தகவல்களை அளிக்கிறார் இந்த அமைப்பின் பொறியாளர் திரு நரசிம்மன் அவர்கள்.
நான் பூமி நிறுவனத்தின் பொறியாளராக வாணியம்பாடியில் உள்ள ஒரு தொண்டு நிறுவனத்தில் வேலை பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுடைய தொண்டு நிறுவனம் என்ன வேலை செய்யுதுனாக்கல, இந்த சிக்கனாங்குப்பம் தும்பேரி 2 நீர்வழி பகுதி கிராமங்களாக தேர்வு செய்யப்பட்டு அந்த கிராமத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 8 வருடங்களாக நாங்கள் வந்து வேலை செஞ்சிட்ருக்கோம். அந்த நீர்வழி பகுதி திட்டம் வந்து முடிவடைஞ்சு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் ப்ரூஃபிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் வந்து எங்களுக்கு நபார்டு திட்டத்தில் கொடுத்துருக்குறாங்க. எங்கள் தொண்டு நிறுவனத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த 2 கிராமத்துலேயும் நாங்கள் வந்து நிறைய விவசாயிகள் சார்ந்த பணிகளை வந்து நாங்கள் வந்து செஞ்சுட்டு வர்றோம். இப்போ பார்த்திங்கன்னா அப்படி நாங்கள் செய்யக்கூடிய ஒரு திட்டமான நீர்வழி பகுதி மேம்பாட்டு திட்டத்தில் சொட்டு நீர் பாசன முறையை வந்து நாங்கள் எப்படி கையாளுறோம் அப்படின்ற ஒரு யுக்தியை வந்து நான் வந்து இன்றைக்கி சொல்லலாம்னு நான் ஆசைப்பட்றேன். அப்படி பார்க்கும்போது இங்கே சிக்னாங்குப்பத்தில் உள்ள ஆனந்தன் என்ற ஒரு விவசாயியுடைய நிலத்தில் வந்து நாங்கள் வந்து இப்போ களப்பணிக்காக வந்திருக்கிறோம். அதை இப்போ அவங்க எப்படி வந்து சொட்டு நீர் பாசனத்தை பயன்படுத்துகிறாங்க, அதனால் என்ன பயன் அப்படின்றத வந்து நான் வந்து உங்களுக்கு சுருக்கமான ஒரு தெளிவான உரையை வந்து நான் வந்து சொல்லலாம்னு நினைக்கிறேன். சொட்டு நீர் பாசனம் வந்து எங்களுடைய நிறுவனத்தின் மூலியமாக பூமி நிறுவனத்தில் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் அப்படின்னு சொல்லினா இலவசமாக வந்து நாங்கள் வந்து ஒரு 10 சென்ட்டுக்கு வந்து நாங்கள் வந்து கொடுக்குறோம். அந்த 10 சென்ட்டில் அவங்களுக்கு வந்து இலவசமாக கொடுக்கறதுனால வந்து இதனுடைய ஒரு விளம்பரமாக, அதாவது வந்து இந்த கிராமத்தில் வந்து இதை பார்த்துட்டு நிறைய பேர் செய்வாங்க அப்படின்றதுக்காக இந்த வந்து 10 சென்ட்டுக்காக நாங்கள் வந்து செஞ்சிட்ருக்கோம். அதில் என்ன யுக்தி நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம், அதனால் என்ன பயன் அப்படின்னு பார்க்க போனாங்கன்னா, இந்த சொட்டு நீர் பாசனம் அப்படி பயன்படுத்துறதுனால அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைந்த செலவில் நீர் வந்து பயன்படுது, குறைந்த செலவு தண்ணீர் தேவைப்படுது. அதாவது 30 சென்ட்டு வந்து பாசக்கூடிய தண்ணீரை வந்து பார்த்திங்கன்னா 90 சென்ட்டு பாசலாம் அப்படின்ற ஒரு இது வந்து அவங்களுக்கு வந்து எப்படி சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்ற திட்டத்தின் மூலயமா நாங்கள் செயல்படுத்தியிருக்கிறோம். இந்த சொட்டு நீர் பாசனத்தின் மூலமாக நாங்கள் பண்ணுற இந்த திட்டமானது எல்லா விவசாயிகளுக்கும் போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் வந்து நாங்கள் வந்து இந்த திட்டத்தை வந்து நாங்கள் செயல்படுத்தியிருக்கிறோம். இப்போ எது எப்படி செயல்படுது, இந்த சொட்டு நீர் பாசனத்தின் மூலிமா அவங்களுக்கு என்ன பயன் அப்படின்றத பார்க்க போனாக்கல, இந்த சொட்டு நீர் பாசனம் தண்ணி வந்து சிக்கனமாக செயல்படுத்தலாம், களை வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆட்கள் செலவு ரொம்ப குறைவு, உரம் நிர்வாகம் எல்லாமே வந்து இதில் வந்து ஒரே ஒரு அளவு முறையை பயன்படுத்தி வந்து இதில் பயன்படுத்தலாம் அப்படின்றத வந்து இதில் வந்து முதல்ல முக்கியம். ஆட்செலவு வந்து இப்போ வந்து நிறைய லேபர் சார்ஜ் ஜாஸ்தி ஆகுறதுனால இப்போ வந்து பார்த்திங்கன்னா 4 பேர் செய்யக்கூடிய வேலையை வந்து ஒரே ஆள் வேலை செய்யலாம் இந்த திட்டத்தின் மூலிமா இந்த சொட்டு நீர் பாசனத்தை பயன்படுத்துறதுனால அப்படின்றத வந்து நாங்கள் முன் வச்சு இந்த வந்து செயல்படுத்துகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த திட்டம் வந்து சிக்கனாங்குப்பம் தும்பேரி 2 நீர்வடி பகுதியிலையும் எல்லாருக்குமே வந்து இலவசமாக செய்யக்கூடிய விஷயங்களை வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுத்தா நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இதை பண்ணி கொடுக்கறதுக்கு எங்கள் நிறுவனத்தின் பூமி நிறுவனத்தின் மூலிமா நாங்கள் வந்து இருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கல இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கல எப்படி வந்து இது வந்து நீர் நிர்வாகம் எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கல, ஒவ்வொரு செடிக்கும் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு ட்ரிப்பு, அதாவது வந்து சொட்டு நீர் வந்து அமைச்சு அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கல சொட்டு சொட்டாக ஒழுகிட்டு தான் இருக்கும் அந்த தண்ணி. அந்த தண்ணி மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த செடிக்கு வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து நாங்கள் கணக்கு போட்டு டெய்லியும் வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ கொடுப்போம். அதாவது வந்து கால்வாய் பாசனம் பண்ணுறதுனால நிறைய தண்ணி வந்து வீணாகுது. அந்த தண்ணியை வந்து நாங்கள் வந்து குறைச்சி அதிகமாக வந்து 10 சென்ட் பண்ணுறத வந்து 30 சென்ட்டாக எப்படி பண்ணுறதுன்றதுக்காக தான் இந்த வந்து நாங்கள் செயல்படுத்துகிறோம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து உர நிர்வாகமும் வந்து பார்த்திங்கன்னா உரம் போடுறதுக்காக டெய்லியும் வந்து அந்த களையை பறிச்சுட்டு அதில் வந்து தனியாக வந்து நாங்கள் வந்து உரம் கொடுக்கணும் அப்படின்றதாக தேவை கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த திட்டத்தின் மூலிமா வந்து உரம் வந்து ட்ரிப்பு மூலியமாகவே கொடுத்துக்கலாம். அதுக்காக தனியாக ஆட்கள் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கு வென்சுரின்னு ஒன்று வந்து நாங்கள் பயன்படுத்துகிறோம். அந்த வென்சுரி மூலிமா வந்து இந்த உரத்தை வந்து ஒரு ட்ரம்மில் கலக்கிட்டு அந்த வென்சுரியை வந்து அதில் வந்து கனெக்ட் பண்ணிட்டோங்கனாக்கல ஒவ்வொரு செடிக்கும் தேவையான உரம் வந்து அது எவ்வளோ தேவைன்ற மாதிரி வந்து எல்லாருக்கும் எல்லா செடிக்கும் ஈவனாக வந்து அது வந்து சேர்ந்துடும். அப்படி பார்க்கும்போது அதனுடைய வளர்ச்சி க்ரோத் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரே சீரான வளர்ச்சி இருக்கிறதுனால பூக்கிற பூக்கள் வந்து நல்லா நல்லா வளமானதாகவும் நல்லா வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா பெருசாகவும் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போ வந்து அந்த மாதிரியான இது இருக்கிறதுனால தான் இந்த விவசாயியே வந்து ஆர்வப்பட்டு எனக்கு வந்து இன்னும் வந்து 30 சென்ட்டுக்கு எனக்கு போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து கேட்டுட்ருக்காரு. இந்த கிராமத்தில் உள்ள எல்லாருமே வந்து அதை வந்து வழிமுறைப்படுத்துகிறாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு நான் வந்து நினைக்கிறேன். அதுக்கு மட்டும் இல்லாமல் இதில் வந்து நிறைய ஆட் செலவு வந்து ரொம்ப குறையுது. பார்த்தீங்கன்னாக்கா 4 பேர் வேலை செய்கிறத வந்து ஒரே ஆள் வேலை செஞ்சிடலாம். நீர் நிர்வாகம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து பகல் ஃபுல்லாக கட்டணும், நைட்டில் வந்து கரண்ட் இருக்கும்போது கட்டணும் அப்படின்னு பார்க்காம அவங்களுக்கு தேவையான போது கேட் வால்வ் ஒன்று இருக்கும், அதில் ஆன் பண்ணி விட்டு மோட்டர் சுவிட்ச் ஆன் பண்ணாக்கல எல்லா செடிக்கும் ஈவனாக வந்து தண்ணி போகிறதுக்கான வாய்ப்பு வந்து நிறைய இருக்குது இதில். அதனால் வந்து ஆட் செலவு ரொம்ப குறைவு. வருமானம்னு பார்க்கும்போது வந்து பூக்கிற இது வந்து அதிகமாக இருக்கும் நிறைய. அதாவது 1 கிலோ பூக்கிறது வந்து 2 கிலோ பூக்கிற அளவுக்கு வந்து விளைச்சல் வந்து ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து வருமானம் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து அவங்க வந்து மக்கள் வந்து இதை வந்து எடுத்து செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2 கிராமமும் செக்கனாங்குப்பம் தும்பேரி 2 கிராமத்தில் நாங்கள் செயல்படுத்தக்கூடிய திட்டத்தில் வந்து இந்த சொட்டு நீர் பாசனம் அது மட்டும் கொஞ்சம் எங்களுக்கு பெசலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நாங்கள் இலவசமாக தான் பண்ணுறோம். எங்கள் திட்டத்தின் மூலயமாக பூமி நிறுவனத்தின் மூலியமாக இலவசமாக உங்களுக்கு வந்து எல்லா விவசாயிக்குமே கிடைக்கும். நீங்கள் வந்து இதுக்காக நார்மலாக பார்த்தீங்கன்னாக்கல கவர்மெண்ட்டு வந்து ஒரு சொட்டு நீர் பாசனம் அமைக்கணுன்னாக்கல அவங்க வந்து சிட்டா அடங்கல் ஃபோட்டோ எல்லாமே கேட்பாங்க. நிறையா இது வந்து வாங்குறது கூட்டம் இருக்கும், அதில் வாங்க முடியாது. அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து நம்ம கிராமத்தில் இருக்கிற விவசாயிகளுக்கு வந்து கிடையாது. அதாவது என்ன சொல்கிறேன்னா எங்களுக்கு வந்து இந்த நம்ம நிறுவனம் பூமி நிறுவனத்தை அணுகி எங்களுக்கு தேவை அப்படின்னு கேட்டிங்கனாக்கல நாங்கள் வந்து இலவசமாகவே வந்து போட்டு கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து எந்த ஒரு செலவுமே கிடையாது. அது மட்டும் வந்து நான் வந்து உறுதியாக நான் தெரிவிச்சுக்கிறேன். இது யார் வேணுமானாலும் எங்களை வந்து கண்டிப்பாக அணுகலாம்.